ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் வயலில் வேலை நடந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு தான் சாப்பாடு டீ எடுத்துகிட்டு போகிறேன். டைம் வந்து லேட் ஆகிடுச்சு, ஒரு எட்டு மணி போல் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ தான் நான் டீ எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு பக்கம் வந்து சாப்பாடு, ஒரு பக்கம் டீ. ரீசன் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது இல்லாமல் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. அதனால் டீயும் வந்து லேட்டாக தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்கலாம். காலையில் ஒரு ஏழு மணிக்கு தான் வந்தாங்க. அதனால் டீ சாப்பாடு ரெண்டுமே எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே இன்றைக்கி என்ன வேலை நடக்குதுன்னா, நேற்று போட்டாங்கல்ல எரு கொட்டினாங்கல்ல, திரும்பவும் இன்னும் கொஞ்சம் பாதி வயலில் எரு கொட்டுறது இருக்குது. அடுத்து வந்து அதுக்கு மேலே வந்து ட்ரிப்பு லைன் வந்து கொடுக்கணும். அந்த வேலை தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. மூச்சு வாங்குது. பார்த்தீங்களா, அங்கே இருக்கான்.